மிருகசீரிடம் நட்சத்திரம் 2026ஆம் ஆண்டில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்கள் குழந்தை உங்கள் பெற்றோரிடம் அன்பாக இருங்கள். இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். முயற்சியில் வெற்றி உண்டாகும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். விவசாயம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், உணவகம், மருந்தகம், கெமிக்கல், பெட்ரோல், நிதி நிறுவனம், பங்கு சந்தைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். மருத்துவர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினர், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். அரசு பணியாளர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். செல்வாக்குகள் உயரும். பெண்களுக்கு பெண்களின் படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் என இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கொள்வது அவசியம். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உங்கள் உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் சரியாகும். உடல்நிலை நன்றாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொன், பொருள், சொத்துக்கள் அனைத்தும் சேரும். வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகும். பண விவகாரத்தில் நெருக்கடி, உடல் பாதிப்பு என எதிர்மறை பலன்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.